அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த வீடியோ சாதாரண வீடியோ இல்லை, ரொம்ப சந்தோஷமான வீடியோ தான் இருக்க போகுது. ஏன்னா நம்மளோட குடும்பத்தில் ஒரு ஆள் புதுசாக வந்திருக்காங்க. அவங்க யார் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக சந்தோஷமான வீடியோ தான் இருக்க போகுது. வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலாமா அப்படின்னு எனக்கு தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொன்ன அந்த ஹாப்பியான நியூஸ் இதாங்க. எங்கள் வீட்டில் இருக்க பசுமாடு, கண்ணாபுரத்து பசுமாடு, பல வழிகளை தாண்டி, போராட்டங்களை தாண்டி, தடங்கல்களை தாண்டி ஒரு வழியாக அதோட அழகான குட்டியை வெளியே கொண்டு வந்துருச்சு. இந்த உலகத்தை பார்க்க வச்சிருச்சு. எங்கள் வீட்டுக்கு ஒரு புது அழகான கன்றுக்குட்டி வந்துருச்சு. அது என்ன கன்றுக்குட்டி எல்லாமே வீடியோவில் போக போக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பசுமாடு பல வழிகளையும் தடைகளையும் தாண்டி தான் அதோட கன்றுக்குட்டியை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது எதனால் அப்படி சொன்னேன்னா, அந்த பசுமாடுக்கு அந்த கன்றுக்குட்டி உருவான உடனே பயங்கரமாக முடியாமல் வந்துருச்சு. அதால் 2 மாதம் சுத்தமாக சாப்பிடவே முடியல, ரொம்ப வீக்காக இருந்துச்சு. நம்ம வீடியோலேயே ஏதோ ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அந்த பசுமாடால் சுத்தமாக சாப்பிட முடியல, நாங்கள் தான் இரையே ஊட்டி விடுவோம், அது ஒரு வாய் மெல்லும், மற்றதெல்லாம் அப்படியே போட்டுரும். நம்ம கையில் எடுத்து ஊட்டுற அளவுக்கு தான் இருக்கும். அதால் அதை எடுத்து கூட மென்று சாப்பிட முடியாது, நம்மளே அரைச்சி ஊட்டி விடுற மாதிரி தான் இருக்கும். தண்ணியெல்லாம் சுத்தமாக குடிக்கவே குடிக்காது. அதுக்கு அப்படியே அந்த குளிரில் அது உடம்புலாம் ஒரு மாதிரி விரைச்ச மாதிரி ஆகியிருக்கும். இந்த மாடு பொழைக்குமா பொழைக்காதானே எங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. அதோட வயிறில் வந்து கன்றுக்குட்டி இருந்தாலும் அதை காப்பாற்ற முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா அப்போ அந்த மாடை குணப்படுத்துறதுக்கு கொஞ்சம் ஹை டோஸ் இன்ஜெக்ஷன்லாம் போட வேண்டியதாக இருந்துச்சு. இந்த இன்ஜெக்ஷன்லாம் போட்டால் வயிற்றுல கன்றுக்குட்டி இருந்தாலும் அது வந்து உயிர் பொழைக்காது, அந்த கரு வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு தான் டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ நமக்கு மாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மாடை எப்படியாச்சும் காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லி தான் அப்பா வந்து இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருந்தார். அப்போது இன்ஜெக்ஷன்லாம் போட்டோம், அது கொஞ்சம் சரியாகாமல் தான் இருந்துச்சு. அப்புறம் சாமிக்கிட்டலாம் மாரியம்மன்ட்டெல்லாம் வேண்டிக்கிட்டு, எங்கள் அம்மாலாம் வேண்டிட்டு காசெல்லாம் முடிஞ்சு வச்சு என்னென்னமோ பண்ணாங்க. டெய்லியும் கொண்டு போய் சாம்பிராணியெல்லாம் போடுவாங்க, எப்படியாச்சும் சரியாயிடணும்னு சொல்லிட்டு. அது பக்கத்துலேயே நெருப்பு கொளுத்தி வச்சு அந்த அனல்லையாச்சும் அது கொஞ்சம் குளிர் காஞ்சு அதுக்கு எப்படியாச்சும் சரியாயிராதா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாரும் அவங்கவுங்களோட முயற்சியெல்லாம் அதுக்கு பண்ணாங்க. எல்லாரும் வந்து வேண்டிக்கிட்டோம் அதை எப்படியாச்சும் பொழைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் அந்த மாட்டுக்கு பொண்ணுங்களை பிடிக்கவே பிடிக்காது. அது ஏன்னே தெரியலைங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே சின்ன வயசுலேருந்தே கண்ணாபுரத்து பசு மாடு எங்கள் அப்பா வளர்க்குறது வழக்கம் தான். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அந்த மாடெல்லாம் ரொம்ப போல்டாக இருக்கும். அதோட பாலில் மற்ற பசு மாடை விட கண்ணாபுரத்து பசு மாட்டில் பால் வந்து ரொம்ப சத்தாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதுக்காகவே அவர் வளர்க்கணுன்னு நினப்பார்.
அந்த மாடு எதுக்குமே பொண்ணுங்களை பிடிக்கவே பிடிக்காது. ஒருத்தங்களை தான் பால் கறக்கவே அலோவ் பண்ணும். பால் கறக்கும் போது மிகப்பெரிய போராட்டமாகவே இருக்கும். எங்கள் வீட்டில் தான் அப்படியா இல்லை எல்லார் வீட்லேயும் அப்படியான்னு தெரில. எங்கள் வீட்டில் இருக்க ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் நாங்கள் கொஞ்சுவோம், மடியில் படுக்க வச்சுப்போம். அது என்னமோ ஒரு நாய்க்குட்டி மாதிரி நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம். அதுவும் எங்ககிட்ட அப்படி தான் பழகும். ஆனால் இந்த பசுமாடை எங்களால் என்ன பண்ணியும் பக்கத்தில் நெருங்கவே முடியாதுங்க. அவ்வளோ டெரராக இருக்கும் இது. பட் இதுக்கு முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோட்டி எங்களால் அதுவும் ஒரு நம்ம என்ன தான் டெரராக இருந்தாலும் அதுவும் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் தானே. ஸோ கண்டிப்பாக அது பொழைச்சி வந்துடணும்னு சொல்லி எல்லாருமே வேண்டிக்கிட்டோம். அப்படி வேண்டிக்கிட்டு ஃபைனலி அது உயிர் பொழைச்சிடுச்சு. பட் கன்றுக்குட்டி நல்லபடியாக உருவாகி கடைசியில் அந்த கன்றுக்குட்டி வெளியே வரும் அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அது பொழைச்சதே மிகப்பெரிய விஷயம் தான் நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா அது ஒரு மிராக்கிள் தாங்க சொல்லணும். எப்படியோ ஒரு வழியாக அந்த கன்றுக்குட்டி உயிரோடு பொழைச்சிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த கன்றுக்குட்டி அந்த மாடு வந்து 2 மாதம் ரொம்ப சாப்பிடாம இருந்தனால உடம்பெல்லாம் ரொம்ப இளைச்சி போய் ரொம்ப ஒல்லியாகிடுச்சு. அந்த மாடை வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் கொஞ்ச நாள் வச்சுருந்ததுக்கப்புறம் பார்க்கவே அவ்வளோ அழகாக லட்சணமாக இருக்கும். ஆனால் உடம்பெல்லாம் மெலிஞ்சு போனதுக்கப்புறம் அது பார்க்கவே எப்படி சொல்கிறது, ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஒரு வழியாக அதுக்கப்புறம் அந்த மாட்டை தேத்தி கொண்டு வந்து அதுக்கப்புறம் கன்றுக்குட்டி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ அழகான ஒரு பையன், ஆமாங்க, அந்த மாட்டுக்கு ஒரு அழகான காளைக்கன்று பிறந்திருக்கு. சார் ரொம்ப அழகாக இருந்தான் அந்த பையன். ஸோ அவனை பார்த்தோன்னே எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே வைக்கல, இந்த மாதிரி கன்றுக்குட்டி போடும் அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு அது நல்லபடியாக கன்றுக்குட்டி போட்டாவே பெரிய விஷயம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். அது வந்து கன்றுக்குட்டி போடும்போது ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா அது வந்து பிரசவமாக இருக்கும்போது ரொம்ப சாப்பிடாம தெம்பே இல்லாமல் இருந்துச்சுல. ஸோ அதனால் கன்றுக்குட்டி போடும்போது ரொம்ப கஷ்டப்படுமோன்னு நினச்சோம். கடவுளோட ஆசீர்வாதத்தால் அது நல்லபடியாக கன்றுக்குட்டி போட்டுருச்சு. அதுவும் எங்களை ரொம்பலாம் கஷ்டப்படுத்தலை, அதுவே நல்லபடியாக திடீர்னு நாங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் போட்டுருச்சு. அதனால வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்.
ஆஹா, இந்த குட்டி நமக்கு போட்டி அந்த வீட்டுக்கு வந்துருமோ? ச்சே ச்சே, இவனை குட்டியிலே தட்டி வைக்க வேண்டியதுதான்.
எங்கள் வீட்டில் இருக்கிறதுலையே அதிகமான திமிரு, அதிகமான கோவம், அதிகமான ஆட்டிடியூட் இருக்கிறது இந்த மாட்டுக்கிட்ட மட்டும்தாங்க. அவ்வளவு திமிராக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் பாசத்தை காமிச்சு அதை எப்படியாச்சும் நம்ம வழி கொண்டு வந்துடணும்னு நினச்சாலும் அது இன் ரிட்டர்னுக்கு கோவத்தை மட்டும்தான் நமக்கு கொடுக்கும். முட்டை முட்டை வரும். அது ஏன்னே தெரில. இதுக்கு முன்னாடி இருந்த ஓனர்ஸ் கூட அப்படி இருந்திருக்கலாம். ஸோ அதனால அது மனுஷங்களை நம்பாமல் போயிருக்கலாம். பட் என்ன தான் இருந்தாலும் 10 மாதம் அவ்வளோ வலியும் தாண்டி அந்த உயிரை அந்த உலகத்துக்கு கொண்டு வந்து, அந்த உயிர் உலகத்துக்கு வந்த உடனேயே தேக்கி வச்சுருந்த அவ்வளவு பாசத்தையும் நாக்கால் தடவி கொடுத்து அதோட குழந்தைகிட்ட காமிச்சிட்ருக்கு பாருங்களேன். அதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு. எவ்வளவு கோபக்காரங்களாக இருந்தாலும் அம்மாவாக இருக்கும்போது அன்பானவங்களாக மட்டும்தான் இருப்பாங்க போல்.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த பசு மாடு ரொம்ப கோவக்கார மாடு. ஸோ அது இருக்கும் போது கன்றுக்குட்டியை தொடவே முடிய மாட்டேங்குது. ஸோ அதனால் அது கட்டி போட்டதுக்கப்புறம் அதுக்கு தெரியாமல் கன்றுக்குட்டியை தூக்கிட்டு வந்து வச்சு கொஞ்சிட்டு இருந்தான். அவன் கத்தி காமிச்சு கொடுக்குறான், அம்மா தூக்கிட்டு வந்து வச்சு எனக்கு கொடுமைப்படுத்துறாங்கன்னு. ஆனால் நாங்கள் கொஞ்சிட்டு தாங்க இருந்தோம். எங்களோட ரொம்ப குஷியாக இருக்கிறது தீரன் தான். தீரனுக்கு இந்த மாதிரி புதுசாக குட்டிங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாகிரும். ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, இந்த மாதிரி எந்த குட்டியாக இருந்தாலும் அவன் ரொம்ப கொஞ்சுவான். நம்ம வீட்டில் ஷாம், மாறன், தீரன், டைகர்னு 4 நாய்கள் வளர்த்துட்ருக்கோம். அதில் டைகரோட கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் எங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அவனோட வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த கதை வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஸோ அதை கண்டிப்பாக உங்களோட நான் யூடியூப்பில் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சி தான் அவனோட லைஃப் ஸ்டோரியை ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி நம்ம சேனலில் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து எண்டிங் நான் கரெக்டாக கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா அப்போது டைகருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த எண்டிங் வந்து நமக்கு எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல. ஸோ அவனுக்கு சரி ஆகலாம், சரி ஆகாமையும் போகலாம். அது ஒரு நம்பிக்கையோடு தான் நான் அந்த வீடியோவை முடிச்சிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் டைகருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. டைகருக்கு சீக்கிரம் சரியாகிரும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்டலாம் ப்ரே பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டைகருக்கு வேப்பிலை தடவி விடுங்க சரியாகிரும், அப்புறம் வந்து அலோவேரா தேய்ச்சி விடுங்க சரியாகிரும், அப்புறம் வேப்பெண்ணெய் அப்படி இப்படின்னு நிறைய பேர் நிறைய மருந்து, நாட்டு வைத்தியமும் சரி டேப்லெட்ஸும் சரி நிறைய சஜஷன் பண்ணிங்க. அது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டைகர் இப்போ எப்படி இருக்கான் அதுதான் நிறைய பேர் கேட்குற விஷயம். ஸோ டைகர் இப்போது ரொம்ப நல்லா இருக்கான். அவனுக்கு அந்த நோய் ஃபுல்லாக சரியாகிடுச்சு, முடியெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா சாப்பிட்றான், ஆக்டிவாக இருக்கான், சூப்பர் ஹாப்பியாக இருக்கான். ஸோ கண்டிப்பாக லைஃப்பில் கஷ்டப்படுற யாராக இருந்தாலும், நிறைய கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய சந்தோஷம் காத்துட்ருக்குன்னு தான் அர்த்தம். டைகரோட வாழ்க்கையும் நிறைய கஷ்டத்தோடு ஆரம்பித்து நிறைய சந்தோஷத்தோடு இப்போ போயிட்டுருக்கு லைஃப். இதுக்கப்புறமும் சந்தோஷமாக தான் இருக்க போகுது அவனுக்கு. ஸோ இந்த ஒரு ஹாப்பியான எண்டிங்கோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். டைகரை மறந்துடாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டைகரும் எங்கள் கூட விளையாண்டுட்டு தான் இருப்பான். ஷாம், மாறன், தீரன் எல்லாரோடையும் ஒன்றா ஜாலியாக விளையாடுறது தான் இந்த எண்டிங்காக இருக்க போகுது. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
அந்த அருவி.